வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நினைந்தவர் புலம்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நினைந்தவர் புலம்பல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி ஏழு. மறப்பின் எவனாவன் மண்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். மறப்பின் எவனாவன் மண்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலரை மறந்தறியாமல் நினைத்தாலும் உள்ளத்தை பிரிவு துன்பம் சுடுகின்றதே. நினைக்காமல் மறந்துவிட்டால் என்ன ஆவேனோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவனை மறக்காமல் நினைத்து கொண்டு இருக்கும்போதும் மரணம் என்ற பிரிவை நினைத்தால் உள்ளம் சுடுகின்றது. இறைவனான அவனை மறந்துவிட்டால் என் நிலை என்ன ஆகுமோ? மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவனை மறக்காமல் நினைத்து கொண்டு இருக்கும்போதும் மரணம் என்ற பிரிவை நினைத்தால் உள்ளம் சுடுகின்றது. இறைவனான அவனை மறந்துவிட்டால் என் நிலை என்ன ஆகுமோ? நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.